வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு பால்கோவா கிண்டலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கடையில் பால்கோவா வாங்கி சாப்பிடாம அவங்க வேறு பொருளெல்லாம் நிறையா சேர்த்துப்பாங்கல்ல, க்ரீமு அது இதுன்னுட்டு. இது வீட்டில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். 1/2 லிட்டர் பால் எடுத்து வடச்சட்டியில் ஊற்றி நல்லா சுண்ட காய்ச்சணும். அடுப்பை பொங்கி வந்த பிறகு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா வத்த வத்த காய்ச்சிக்கிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. நல்லா வத்தின பிறகு நாட்டு சக்கரை போடணும். நாட்டு சக்கரை போட்டுட்டு கிண்டுனோம்னா வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டியதே இல்லை. பசங்களுக்கு நம்ம வெளியில் வாங்கி கொடுத்தா சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வந்துடும். அதனால் நம்ம இதை மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னாக்க எந்த இதுவும் வராது, பாதிப்பும் வராது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே செஞ்சு கொடுக்குறதே நல்லது. இப்போ பால் பாதி வத்திருச்சு பார்த்துக்குங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிண்டுனோம்னாக்கா நல்லா வத்தி வந்துடும். வத்தி வந்தோடனேவும் நம்ம நாட்டு சர்க்கரையை ஒரு 3 ஸ்பூனு 4 ஸ்பூனு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இனிப்பு அதிகமாக வேணும்னாக்கா சேர்த்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாகவே போட்டுக்கிடலாம். ஏலக்காயை ஒரு 3 ஏலக்காயை தட்டி நுணுக்கி வச்சுக்கோங்க. பால் நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த அழகாக வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு. நீ நாட்டு சர்க்கரையை போட்டுடலாம். நாட்டு சர்க்கரையை போட்டு 2 கிண்டு கிண்டிட்டு ஏலக்காய் தூளை போட்டோம்னா அவ்வளோதான். ஏலக்காய் தூளை போட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை மேலாக தூவி விட்டிங்கன்னாக்கா பால்கோவா ரெடி. பாருங்கள் எப்படி சுவையான சூப்பரான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஆரோக்கியமான பால்கோவா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏலக்காய் தூளை தூவிட்டால் நல்லா கம கமக்கும் பால்கோவா ரெடி ஆயிருச்சு. சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டுனா தான், இல்லைன்னா ரொம்ப பிடிச்சிரும், பிடிச்ச வாடை அடிக்கும். அந்த சட்டியில் பிடிக்காம பாருங்கள் அழகாக வந்திருக்குன்ட்டு. ஒரு வாட்டி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நட்ஸு உங்கள்கிட்ட இருந்தால் தூவி விடலாம், இல்லாட்டா நம்ம நட்ஸு தூவ வேண்டியதில்லை. என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை தூவி விடுங்க.